வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, புதன் பகவான் லக்னத்தில் அல்லது லக்னாதிபதியுடன் சேர்ந்து இருப்பது லாபமா சாபமா? புதன் பகவான் லக்னத்தில் அல்லது லக்னாதிபதியுடன் சேர்ந்து இருப்பது லாபமா சாபமா? இதுதான் ஒரு சின்ன பதிவு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுலாம் வரிசையாக வரும். திருத்த எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். BSS central government approved 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து பயனடையலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். புதன் பகவான் லக்னத்தில் அல்லது லக்னாதிபதியுடன் சேர்ந்து இருப்பது லாபமா சாபமா? ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் லக்னத்தில் புதன் பகவான் இருக்கின்றாரோ அல்லது லக்னாதிபதியுடன் புதன் பகவான் சேர்ந்து இருக்கின்றாரோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த மாதிரியான எண்ணங்கள், பிரச்சனைகள், தேடல்கள், கஷ்டங்கள், குணங்கள் இருக்கும் என்பது இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகேவா? ஜோதிடம் பயிலாதவர்கள் கூட மிக எளிமையாக புரிந்து கொள்ளலாம். யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் லக்னத்தில் புதன் பகவான் இருந்தாலும் சரி, அல்லது லக்ன அதிபதியோடு புதன் பகவான் சேர்ந்திருந்தாலும் சரி, இதற்கு சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாமே. அதாவது மேஷ லக்னம், மேஷ லக்னத்தில் புதன், ஓகேவா? மேஷ லக்னத்தில் புதன், அந்த லக்னாதிபதி செவ்வாயுடன் புதன் சேர்ந்திருக்கிறது. ஓகேவா? அடுத்து சிம்ம லக்னத்தில் புதன், அந்த லக்னாதிபதி சூரியனுடன் புதன் சேர்ந்திருக்கிறது. அடுத்து கும்ப லக்னத்தில் புதன், லக்னாதிபதி சனியுடன் புதன் சேர்ந்திருக்கிறது. இந்த மாதிரி மாடல்ல, இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும். அந்தந்த அதிபதிகளோட அந்த புதன் போய் சேர்ந்திருப்பாரு. லக்னத்தில் புதன் இருப்பாங்க, இல்லைன்னா லக்னம் எந்தவோ லக்னம் அதிபதியோட சேர்ந்து செவ்வாய் புதன் இருப்பார். சிம்ம லக்னமா இருக்கும், லக்னத்துல புதன் இருக்கலாம், அல்லது லக்ன அதிபதியோட புதன் இருக்கலாம். கும்பம் லக்கணமா இருக்கலாம், கும்பத்துல புதன் இருக்கலாம், அல்லது லக்ன அதிபதி சனியோட புதன் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு, இந்த அமைப்பு உள்ள ஜாதகங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள், அதை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். ஓகே, இது போன்ற அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு இரண்டு விதமான குணங்கள் இருக்கும். அதாவது இவர்களை போன்ற உழைப்பாளிகளும் யாரும் கிடையாது, அதே போல இவர்களை போன்று சோம்பேறிகளும் யாரும் கிடையாது. இவர்கள் ஒரு வேலை செய்ய வேண்டும், முடிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் அது எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு நாள் இரண்டு நாள் முழுவதும் சாப்பிடாமல் தூங்காமல் இவர்களால் தொடர்ந்து வேலையை செய்ய முடியும். அதே வேலையை இவர்கள் முடிக்கும் வரை இவர்கள் தூங்கவே மாட்டார்கள். அதே சமயம் இவர்கள் சும்மா இருக்க வேண்டும், வெட்டியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு வாரம், ஒரு மாதம், ஏன் ஒரு வருடம் கூட இவர்களால் சும்மா எந்த வேலையும் செய்யாமல் வெட்டியாக வீட்டில் இருக்க முடியும். அதாவது மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் கூட இவர்கள் வேலை செய்யாமல் வீட்டில் இருப்பார்கள். இதே போன்று இவர்களால் ஒரு அசிங்கம் ஒரு அவமானத்தையும் என்றைக்குமே இவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அதே போன்று யாராவது அகங்காரத்தில் ஆணவத்தில் ஆடினால் இவர்களுக்கு பிடிக்காது. இன்றைக்கு ஒரு கேள்வி கேட்டால் அடுத்த வாரம் அடுத்த வருடம்தான் இவர்களிடமிருந்து பதில் வரும். 10 மணிக்கு செல்ல வேண்டிய இடத்திற்கு 1 மணிக்கு செல்வார்கள். 1 மணிக்கு செல்ல வேண்டிய இடத்திற்கு 5 மணிக்கு செல்வார்கள். இவர்களிடத்தில் ஒரு ஒழுங்கு இருக்காது. காலத்தையும் நேரத்தையும் இவர்கள் என்றைக்குமே ஒழுங்காக கடைபிடிக்க மாட்டார்கள். லக்னத்தில் புதன் மற்றும் லக்னாதிபதியுடன் புதன் சேர்ந்து இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய மிக பெரிய பிரச்சனை என்னவென்றால், இவர்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவை எடுக்க மாட்டார்கள். அடுத்தவர்களையும் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவை எடுக்க இவர்கள் விடமாட்டார்கள். வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் இருப்பதுதான் இவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. எப்போதும் மனக்குழப்பத்துடனே மனம் வேதனையுடனே இருப்பார்கள். லக்னத்தில் புதன் அல்லது லக்னாதிபதியுடன் புதன் சேர்ந்து இருப்பவர்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள், உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள் இரண்டுமே இவர்கள் வாழ்க்கையில் இருக்கும். இரண்டுமே இவர்கள் வாழ்க்கையில் இருக்கும். புதன் பகவான் லக்னத்தில் மற்றும் லக்னாதிபதியுடன் சேர்ந்து இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் எவ்வளவுதான் உழைத்தாலும், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும், எவ்வளவுதான் திறமைகளை வெளிப்படுத்தினாலும் இவர்களின் உழைப்புக்கு ஏற்றவாறு, உழைப்புக்கு தகுந்தவாறு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் என்றைக்குமே இவர்களுக்கு கிடைக்காது. காலம் முழுவதும் உத்தியோகத்தில் ஒரே நிலையிலும் ஒரே சம்பளத்திலும் ஒரே பதவியிலும் தான் இவர்கள் இருப்பார்கள். அதே சமயம் உத்தியோகத்தில் இவர்களைப் போல உழைப்பவர்களும் கஷ்டப்படுபவர்களும் யாருமே கிடையாது. அதாவது 10 பேர் செய்ய வேண்டிய வேலையை இவர்கள் ஒருவரே தனியாக செய்வார்கள். ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்றவாறு ஒரு அங்கீகாரமும் ஒரு பலனும் ஒரு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் இவர்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். இவர்கள் கண்ணெதிரே ஒரு வேலையும் செய்ய தெரியாத குறுகிய காலத்தில் வேலைக்கு சேர்ந்தவர்கள் எல்லோரும் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் பெற்றுக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இருப்பார்கள். ஆனால் எல்லா வேலையும் செய்ய தெரிந்த எல்லா திறமைகளும் கொண்ட இவர்கள் காலம் முழுவதும் ஒரே நிலையில் ஒரே சம்பளத்தில் ஒரே பதவியில் இருக்க வேண்டிய சூழ்நிலை இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். உத்தியோகத்தில் உழைப்புக்கு தகுந்தவாறும் திறமைக்கு தகுந்தவாறும் சரியான அங்கீகாரம், முன்னேற்றம், வளர்ச்சி இல்லாமல் இருப்பவர்களும் இவர்கள்தான். இந்த லக்கணத்தில் புதன் அல்லது லக்னாதிபதியுடன் புதன் சேர்ந்திருப்பவர்கள் இவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னவென்றால், இவர்களில் ஜாதகத்திற்கு தகுந்தவாறு சரியான உத்தியோகத்தை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். அதனால்தான் இவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் உருவாகிறது. இது போன்ற அமைப்பு ஜாதகத்தில் இருப்பவர்கள் இவர்கள் ஜாதகத்திற்கு தகுந்தவாறு சரியான உத்தியோகத்தை தேர்ந்தெடுத்து சென்றால் இவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி இருக்கும். இல்லையெனில் இவர்களுக்கு காலத்திற்கும் உத்தியோகத்தில் உழைப்புக்கு தகுந்தவாறு முன்னேற்றம் வளர்ச்சி இல்லாத சூழ்நிலை உருவாகும். இதே மாதிரி இவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் அடுத்தவர்களால் ஏமாற்றம் அடைவார்கள். இவருடைய வாழ்க்கையில் அடுத்தவர்கள் தொழில் சார்ந்து அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், இவ்வாறு உங்கள் தொழில் வளர்ச்சி அடைய வைக்கிறேன் என்று சில பேர் இவர்களிடம் சில வாக்குறுதிகளை கொடுத்து கடைசியில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இவர்களை ஏமாற்றி இருப்பார்கள். இவர்களுக்கு துரோகம் செய்திருப்பார்கள். இவர்களும் தொழில் சார்ந்து அடுத்தவர்களை நம்பி வாழ்க்கையில் ஏமாந்து போய் இருப்பார்கள். அடுத்தவர்களை நம்பி தொழிலில் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்குபவர்களும் இவர்கள்தான். தொழிலுக்கு ஒழுங்காக வேலையாட்கள் கிடைக்காமல் இருப்பது, இல்லை என்றால் தொழிலில் வேலை செய்யும் வேலையாட்கள் மூலமாகவே பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், தர்ம சங்கடங்கள் ஏற்படுவது, இது போன்ற பிரச்சனைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வேலையாட்களால் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், நஷ்டங்கள் ஏற்படுவது இவர்களுக்கு தான். தொழிலில் பணத்தை முதலீடு செய்து நஷ்டம் அடைபவர்களும் ஏமாற்றம் அடைபவர்களும் இவர்கள்தான். தொழில் சார்ந்த விஷயங்களில் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு அசிங்கத்திற்கும் ஒரு அவமானத்திற்கும் கண்டிப்பாக ஆளாகுவார்கள், சந்தித்தும் இருப்பார்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் காரிய தடைகள் ஏற்படுவது, இவர்கள் தொழில் ஆரம்பிக்க நினைக்கும் காலத்தில் நேரத்தில் தொழில் செய்ய முடியாமல் கஷ்டப்படுவது, இது போன்ற பிரச்சனைகளும் இவர்களுக்கு இருக்கும். அதாவது தொழில் சார்ந்த நஷ்டங்கள், பிரச்சனைகள், இது போன்ற பிரச்சனைகளை அனுபவிப்பவர்கள் இவர்கள்தான். எப்படி என்றால், இந்த லக்னத்தில் புதன் அல்லது லக்னாதிபதியுடன் புதன் சேர்ந்து இருப்பவர்கள் சில பேர் இவர்களின் ஜாதகப்படி சரியான தொழிலை செய்திருப்பார்கள், சரியான முதலீடு செய்திருப்பார்கள். எனவே அவர்களுக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி, வருமானம் அடைந்திருப்பார்கள். அதே சமயம் இந்த லக்னத்தில் புதன் அல்லது லக்னாதிபதியுடன் புதன் சேர்ந்திருப்பவர்கள் பெரும்பாலானோர் இவர்கள் ஜாதகத்தை சரியாக பார்க்காமல், ஜாதகத்திற்கு ஏற்ற தொழிலை தேர்ந்தெடுக்காமல் தொழில் இருப்பதால் தொழில் சார்ந்த பிரச்சனைகள், நஷ்டங்கள், ஏமாற்றங்களில் ஆளாகிறார்கள். எனவே இவர்கள் ஜாதகப்படி சரியான தொழிலை தேர்வு செய்தால் தப்பித்து விடலாம். தங்களுடைய ஜாதகங்களில், தங்களுடைய குழந்தைகள் ஜாதகங்களில், தங்களுடைய நண்பர்கள் ஜாதகங்களில், தங்களுக்கு தெரிந்தவர் அறிந்தவர் ஜாதகங்களில் இந்த புதன் பகவான் எங்கிருக்கிறார், எப்படி இருக்கிறார், எந்த நிலைமையில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு வாழ்வியல் பிரச்சனைகளை சரியாக நெளிவு சுழிவாக கையாண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலை மாற்றிக்கொண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் பிரபஞ்சமும் அனுக்கிரகம் புரியட்டும். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.